அதுக்கப்புறமா அந்த கஸ்டமர் ப்ளவுஸ் வாங்க வந்திருந்தாங்க. எவ்வளவுன்னு சொல்லி கேட்டபோது நான் 220 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதுக்காக 220 ரூபா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ப்ளவுஸில் ஏதாவது லேஸ் இதுக வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. லேஸ் எதுவுமே வைக்கல. ப்ளவுஸுக்கு 200 ரூபாயும் சேரீக்கு வந்து ரெண்டு சைடு ஓரடிச்சிருக்கனால 20 ரூபா, அதனால மொத்தம் 220 ரூபா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, எல்லா இடத்துலையும் ஃப்ரீயாக தானே தச்சு தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரீயாக தச்சு தர்றாங்க? எவ்வளோ தான் ரெகுலர் கஸ்டமராக இருந்தாலுமே சரி, ரெண்டு சைடு தைக்கக்கூடிய ஓரம்னா காசு வாங்கிடுவாங்க. ஒன் சைடு தைக்கிறாந்தா தான் அதுவும் மொத்தமாக தைக்கும் பொழுது அந்த 10 ரூபாயை வந்து வாங்க மாட்டாங்க. அதுவும் எத்தனையோ வருஷ கணக்கில் தைக்கிறவங்களுக்கு அந்த காசு வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த கஸ்டமர் புதுசாக யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன என்கிட்ட தைச்சது கூட கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமே கொடுத்துருக்காங்க. அதுங்களாட்டையுமே பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நானுமே கேட்டு எங்கே ஃப்ரீயாக உங்களுக்கு தச்சு தர்றாங்க அப்படின்னு கேட்டபோது மேலூரில் தான் நான் தைக்க கொடுப்பேன், அங்கே தான் ஃப்ரீயாக தச்சு தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை அங்கே ரேட்டு வந்து கூடுதலாக கூட வாங்குவாங்க அப்படின்னு நான் சொன்னபோது இல்லை இதே அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், ஏன் ரேட்டு எங்கே கம்மியாக இருக்கோ எங்கே ஃப்ரீயாக தச்சு தர்றாங்களோ அங்கேயே போக வேண்டியதானே, எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு நானாக மனசில் நினச்சிட்டேன். புதுசாக வந்த கஸ்டமர்கிட்ட சரி இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அந்த கஸ்டமர் வந்து துணியை வாங்கிட்டு காசை வந்து ஜிபே பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, சிங்கம் நகரில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கடை வைக்க போகிறீங்க, பார்த்து இருந்துக்கங்க, ஏன்னா இந்த ஊரில் இருக்கிறவங்க அப்படிப்பட்டவங்க, எல்லாரையும் சொல்லலாம், அவங்க வந்து குறிப்பிட்ட உதாரணத்துக்கு சொன்னாங்க, அவ்வளோதான். ஆனால் அதே மாதிரியே கரெக்டாகவே நடந்து போச்சு. இனிமேல் எந்த கஸ்டமர் வந்தாலுமே நம்ம தான் பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணணும், அந்த அளவுக்கு பார்த்து பக்குவமாக கரெக்டாக வந்து நடந்துக்கணும். அதுக்கப்புறமா 2 டேஸ் கழிச்சு அந்த கஸ்டமர் வந்துட்டு எனக்கு பின்கழுத்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போவே அளவு எடுக்கும்போது அவங்க சொல்லியிருக்கலாம்ல, நான் அப்பையும் கேட்குறேன், நார்மல் அளவு 8 to 8.5 இன்ச்சுன்னு நான் சொல்கிறேன், அவங்க தான் அளவு ப்ளவுஸில் ஏத்தமாக இருக்கா, அதனால் நீங்கள் அதே அளவே வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போவே அவங்க சொல்லியிருக்கலாம், இல்லை எனக்கு நார்மல் அளவு வேணாம், நான் பின்கழுத்து ஏத்தமாக தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அதே அளவே நான் எடுத்திருப்பேன். இப்போ தச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கழுத்து இறக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும்தான் அந்த கஸ்டமர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் இந்த ஒரு மிஸ்டேக் வந்து எனக்கு சரி பண்ணித்தாங்க அப்படின்னா இனிமேல் எப்படி நம்மளால் சரி பண்ண முடியும், வேணா அதுக்கு மேய்ச்சா துணி வேணால் எடுத்துகிட்டு வாங்க, நான் வேணால் இன்னொரு ரவுண்டு அதே மாதிரி தைச்சா அந்த ப்ளவுஸில்